ம் வாட்ஸ்அப் சொல்லுது. இவனால பத்து மீன் போயிடுச்சு விநாயகத்தால். ஆளை பத்து பார்த்துட்டான்.
என்னடா இது மட மீன் ஏன் கிட்ட சொல்றேன்? ஏண்டா
நான் ஒரு மீன் கூட கொல்ல விடல.
ஏண்டா மட மட மீன்
கடுங்கண்ணா கடுங்கண்ணா தூக்கிட்டீங்களா?
இந்த பெரிய மீனை பேசுறேன் கொல்ல.
மட மீன் என்ன பார்த்தாலே விநாயகண்ண வந்துட்டாரு விநாயகண்ண வந்துட்டாரு சொல்லும்.
பெரிய மீன் நிறைய இருக்குது. மாலை மீன்
தொப்பி இல்லாம நம்ம பிடிக்கலாம். தொப்பி தான் ஆல்ரெடி போயிடுச்சு.
மண்டையை காட்டான். மண்டையில் போய் மண்டையில் இருக்கு.
மண்டை தான்டா இருக்கு.
ஒரு இருபது மீன் வந்துருக்குமாண்ணா?
அதிகமாக
அதிகமாக இருக்கா? மண்டை கிட்ட வந்துட்ட மண்டை வந்துட்டா?
இருக்கு. மண்டை இருக்கு இருக்கு. மூணு மண்டை நாலு மண்டை இருக்கு.
ஏன்னா
மண்டை எட்டு மீன் நிறைய
பாலத்து மலை நின்றுன்னா அருமையாக பாயத்து சூப்பராக இருக்குது.
மீன் பாஞ்சது வளர்ச்சி போய்.
நீங்கள் வளைக்கும் போது நான் வந்தால் கூட எடுத்துருப்பேன் போல்.
இங்கே தான் இருக்கும்.
திருப்பி போடுவீங்களா?
ம் மீன் தெரிஞ்ச போடும்.
மீன் தெரிஞ்ச வலை
ஆனால் அந்த கல் ஓட்டை போட்டியாண்ணா?
போல போல
போனா மீன் தெரியல.
இப்போதான் போவோம்.
உள்ள இருந்து மரத்தில்
இந்த வண்டி அங்கே வச்சு
ஆ
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வீடியோ தொட்டு போட்டா ஆன் பண்ணாலும் வீடியோ வந்துடும்.
தூக்கி போட்டு
பெரிய மீன் மீன் கலையில இந்த சொல்ற மீன் கலையில என்ன கலையில என்ன தாக தெரியும்.
ரொம்ப பெருசாக போட்டேன்.
பாறை மீனா?
பாரு பாரு.
கொண்டி பாறை தானே?
ம்
கொண்டி பாறை தான்.
சொல்ற விநாயகா மீன் கலையில தான் அங்கே மீன் தான். அவங்க ஒரே பேசி போகிறாங்க. ஒரே பேசி போகிறாங்க.
அது
சரி ஓகே. இது பயன்படுத்த தெரிஞ்சு
அது அப்புறமா பார்த்துக்கோங்க.
பாரு, மூணு நாளாக ஆப்பிடுறது சார். எங்க இருக்க? இது பாரு,
சூப்பரா அதான் கஞ்சி பண்ண அவரோ என்ன செய்கிற?
ஏண்டா, நீ ஒன்று தூக்கி நான் ஒன்று போடுறேன்.
ஏய், அதோட பற்றி நான் கேட்டேன். பார் பார், ஏய், ஒரே சைஸ் பார் பார். வலையில வலையில ரே என்ன கேன் சொல்லி போகுது.
ம், பேரு பேரு பேக்கலையா?